ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது புதுசாக வாங்கின சாமந்தி செடியிலேருந்து கட்டிங்ஸ் பண்ணி எப்படி பதியம் பண்ணுறது, வேர் வர வைக்கிறது, எந்த மண்ணில் நட்டால் வேர் பிடிக்கும்ன்ட்டு பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பர்பிள் கலர் சாமந்தி செடியிலேருந்து தான் கட்டிங்ஸ் பண்ணி நட போகிறோம். புதுசாக எப்போவுமே செடி வாங்கினீங்கன்னா கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு கிளை பிரான்ச்சஸ்ஸு வேர் வர வச்சு நம்ம பதியம் பண்ணிடணும். எதுக்காக சொல்கிறேன்னா, புதுசாக வாங்கினா சாமந்தி செடிங்க வந்து சில டைமில் பிழைக்காது. அதுக்காக நம்ம முன்னெச்சரிக்கையாக இது போல் நம்ம பதியம் பண்ணிடலாம். எப்படி எந்த மண்ணில் நட்டால் பதியம் ஆகும், நல்லா சீக்கிரமாக பூக்கள் வரணும் அப்படின்னா பாருங்கள், இந்த கிளாஸில் தான் இப்போ நட போகிறோம். மண் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். பாருங்கள், இது போல் வந்து பிளாஸ்டிக் கிளாஸ்க்கு வந்து ஹோல்ஸ் போட்டுக்கணும். நீங்கள் தண்ணி ஊற்றினா கீழே இறங்கிடணும். சாயிலுக்குள்ளே தண்ணி அதிகமாக நின்றுடும் நம்ம ஹோல்ஸ் போடலைன்னா. அதுக்காக நான் சொல்கிறேன், இந்த கிளாஸில் நடலாம். நம்ம கொஞ்சமாக மண் தான் பிடிக்கும், லிமிட்டாக இருக்கும் இந்த கிளாஸு. இப்போது ஹோல்ஸ் போட்டுட்டோம். கொஞ்சம் வந்து ட்ரை லீஃபு இல்லை பழுத்த இலை அப்படியெல்லாம் நீங்கள் போட்டுக்கலாம். பாருங்கள், இது போல் கொஞ்சமாக இலை போட்டுக்கணும். போட்டுட்டோம்னா நம்ம மண் போட்டு நட்டு தண்ணி ஊற்றும்போது தண்ணி லீக் ஆகிடும். சாமந்தி செடியும் வேர் பிடிக்கும். தண்ணி அப்படியே இருந்தால் வேர் பிடிக்காது. அந்த கிளை வச்ச பிரான்ச்சஸ் வந்து அழுகிடும். அதுக்காக நல்லா வரணுன்னா சாயில் இது போல் நல்லா கலந்து வச்சுக்கலாம். நீங்கள் வந்து தோட்ட மண் இருந்தால் தோட்ட மண்ணில் நடுங்க. இப்போ நான் சேர்க்குற பொருள் மட்டுமே இந்த தோட்ட மண்ணில் நீங்கள் போட்டு நட்டுடலாம். இல்லை ரோஜா மண், ஏதாவது பழைய மண்ணுங்க செடி நட்டு போனது அப்படியெல்லாம் இருக்கும், அந்த மாதிரி மண் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ரோஸ் பிளான்ட்டு காஞ்சி போயிடுச்சு, அந்த மண் இருக்குது அந்த தொட்டிக்குள்ளே, அதை எடுத்துக்கலாமான்னா நீங்கள் கொஞ்சமாக வேப்ப இலை கொஞ்சமாக வந்து சேர்த்துட்டு அப்புறம் எடுத்துக்கலாம். நம்ம வேப்ப இலை வந்து கொஞ்சமாக கலந்துக்கலாம். பச்சை இலை இருந்தாலும் பரவாயில்ல, வேப்ப இலை நீங்கள் சாயிலுக்குள்ளே சேர்த்துக்கணும். ஏன்னா சப்போஸு பூச்சியெல்லாம் இருந்தால் கூட போயிடும். அதுக்காக இப்போ வந்து இந்த மண்ணுக்கு என்ன நான் எரு போடுறேன்னா பாருங்கள், இது வந்து கொஞ்சமாக வெங்காயம் தோல், கொஞ்சமாக அலோவேரா. நீங்கள் இது போல் வந்து சாயிலில் கலந்து விடணும். அலோவேரா வந்து ரொம்ப போடக்கூடாது, கொஞ்சமாக தான் போடணும். இப்போ எப்படி போடுறதுன்னா பாருங்கள், இது வந்து மணல் கலந்த மண், பூமி மண் போல் தான் இருக்கும் இதுவும். ஏன்னா கீழே போட்டு வச்சுருந்த அந்த மண்ணை அது எடுத்துகிட்டு வந்தேன். பாருங்கள், இது போல் வந்து இந்த கிளாஸில் நம்ம போடுறோம். ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு நம்ம மண் போடுறோம். மணல் கலந்த மண்ணாக எடுத்துக்கோங்க. பூமி மண்ணாக இருந்தால் மணலெல்லாம் சேர்க்க தேவையில்ல, அப்படியே போட்டுக்கலாம். பாருங்கள், இது வந்து கொஞ்சமாக வெங்காயம் தோல், கால் கிளாஸ் மண்ணில் கொஞ்சமாக வெங்காயம் தோல் போடணும். ஆனியன் பீல்ஸு சாயில் ஃபஸ்ட்டு போடணும், அப்புறம் ஆனியன் பீல்ஸ் போடணும், திருப்பி இது போல் சாயில் போடணும்.
சாயில் வந்து ரொம்ப அழுத்தம் கொடுக்க தேவையில்ல. கொஞ்சம் கட்டி கட்டியாக இருந்தாலும் நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம். ரொம்ப பெரிய பெரிய கட்டி இல்லாமல் கொஞ்சம் சின்ன சின்ன கட்டிகள் போலே இருந்திருந்தால் கூட நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம். இது போல் கொஞ்சமாக சாயில் போடணும். பாருங்கள், இது போல் வந்து நம்ம கத்தாழை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு நம்ம சாயிலுக்குள்ளே சேர்க்கணும். ஆலோவேரா வந்து அதிகமாக போடக்கூடாது, கொஞ்சமாக. ஏன்னா சின்ன பிளான்ட் இப்போ தான் பிரான்ச்சஸ் வைக்கிறோம், அதுக்காக. பாருங்கள், கொஞ்சமாக தான் ஒரு சின்ன சின்ன பீசஸ் வந்து அஞ்சு போட்டிருக்கேன் குட்டி குட்டியாக. பாருங்கள், இது போல் சுற்றி இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். நடுவுலலாம் போட தேவையில்ல, போட்டாலும் ஒன்றும் இல்லை, அதுவும் தெரிஞ்சுக்கணும். பாருங்கள், கொஞ்சம் மண் போடணும். இது போல் தட்டி விடணும். ஏன்னா தண்ணி ஊற்றும் போது எப்படி உள்ளே போயிடும். முன்னாடியே தட்டிட்டோம்னா கரெக்டாக சாயில் வந்து செட் ஆகும். இது போல் நம்ம வந்து சாயில் ரெடி பண்ணிட்டோம். கத்தாழையும் வெங்காயம் தோல் போட்டு, நீங்கள் சப்போஸ் வாழைப்பழம் தோல் வச்சுருந்தீங்கன்னா போட்டுருங்க. எவ்வளோ போடணும் இந்த சின்ன கிளாஸ்க்குன்னா ஒரு வாழைப்பழம் தோல் கட் பண்ணிவிட்டு போடலாம். இப்போ வந்து நான் எப்படி வைக்க போகிறேன்னா, மொட்டு இருக்கிற பிரான்ச்சஸாக கட் பண்ணி வைக்க போகிறேன். பாருங்க, இது போல் சின்ன பிரான்ச்சஸாக நீங்கள் கட் பண்ணி வச்சிங்கன்னா மொட்டோட மொட்டு பூத்துரும் வேர் பிடிக்கிறதுக்குள்ளே. சப்போஸ் ரொம்ப மொட்டாக இருந்து வச்சா கூட ரொம்ப நல்லது. அந்த வேர் பிடிச்சி வேர் பிடிச்சி வர்றதுக்குள்ளே உங்களுக்கு அந்த மொட்டும் பூத்துரும், பூவும் பார்க்கலாம். அதாவது சப்போஸ் ரெண்டு பிரான்ச்சஸ் வைக்கணுன்னா ரெண்டு பிரான்ச்சஸும் வைக்கலாம். நான் ஒன்று தான் வச்சுருக்கிறேன். ஏன்னா பக்கத்துலலாம் எலும்பி வரும் நம்ம செடி வளரும்போது. அப்போ வந்து இந்த கிளாஸ் பத்தாது. அதுக்காக இது போல் சின்ன கிளாஸில் ஒரே ஒரு கிளை நான் நட்டிருக்கேன். இது போல் நட்டுட்டு நீங்கள் வந்து மெலிசு குச்சி வைக்கணும் அந்த பிரான்ச்சஸ் நிற்கிறதுக்கு. இப்போ வந்து காற்று வந்து ஆடாமல் இருக்கிறதுக்காக இந்த ஸ்டிக்கு வைக்கிறோம். நீங்கள் வந்து மேலே வந்து கவர் ஏதாவது போடுற மாதிரி இருந்தால் போட்டுக்கலாம். நான் கவரெல்லாம் எதுவும் போட மாட்டேன், அப்படியே தான் வைக்க போகிறேன். ஆனால் நீங்கள் வந்து வெயிலில் வைக்கக்கூடாது, வேர் பிடிக்கிற வரைக்கும் நிழலில் தான் வைக்கணும். நிறைய தண்ணியும் ஊற்றக்கூடாது. இப்போ நம்ம ஒரு வாட்டி ஈரம் பண்ணிட்டோம் சாயிலுன்னு நினச்சிக்கோங்க, அப்போ நம்ம திருப்பி தண்ணி ஊற்றக்கூடாது. இன்றைக்கி சாயங்காலம் நட்டோம், நாளைக்கு சாயங்காலம் பிளான்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சோகமாக இருந்ததுன்னா மேலுக்கு மட்டும் அதாவது சோர்ந்து போயிருக்கும் பிளான்ட்டு. அந்த மாதிரி இருந்தால் நாளைக்கு செடி ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரே பண்ணணும் அந்த கிளைக்கு தண்ணி, ப்ளெயின் வாட்ரு. அப்போவும் ஃப்ரெஷ் ஆகிடும் பிளான்ட்டு. இந்த பூவும் பெருசாகும். பிளான்ட் வந்து பிளெயின் வாட்டர் ஸ்ப்ரே பண்ணும்போது ஃப்ரெஷ் ஆகும். மூணு நாளைக்கு அப்படி தான் சோர்ந்து போன மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வந்து எதுவும் செய்யாமல் சும்மா ஆட்டக்கூடாது பிளான்ட்டு. தண்ணி மட்டும் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு விட்டுடணும். ஃபிஃப்டீன் டேஸ் கழித்து வேர் வந்துடும் நல்லாவே. பக்கத்தில் பிரான்ச்சஸ்லாம் கூட போட ஆரம்பிச்சிடும். ஆனால் இந்த வாட்டி வந்து பர்பிள் கலர் வந்து ரொம்ப வந்து சின்ன செடியாக தான் கிடச்சிது. சரி, இதுலேருந்து பதியம் பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணுறேன். பாருங்கள், இந்த டேபிள் ரோஸ் எவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு. ஆரஞ்சு கலரும் சேர்ந்து வரும், ரோஸ் கலர் சேர்ந்து வரும். அந்த மாதிரி மூணு கலர் இருக்கிற போல் தெரியும். இது இது ஏற்கனவே ஆரஞ்சு கலர் நிறைய பூத்துருக்கோம். டேபிள் ரோஸு கூட எருவெல்லாம் என்ன போடுறதுன்னு கூட கேட்டிருந்தாங்க. நீங்கள் ரோஜா செடிக்கு எப்படி நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்குறோமோ காய்கறி வேஸ்ட்டு தண்ணி அதுவே கொடுத்துக்கலாம். கொஞ்சமாக லைட்டாக தான் கொடுக்கணும், ரொம்ப டார்க்காக ஊற்றிடக்கூடாது. ரொம்ப டார்க்காக ஊற்றிட்டிங்கன்னா இந்த லீஃபெல்லாம் வந்து ரெட் கலரில் மாறிடும். டேபிள் ரோஸ்க்கு வந்து அதிகமாக எரு கொடுக்கக்கூடாது, லைட்டாக தான் கொடுக்கணும். கம்போஸ்ட் பண்ணலாம், அதாவது கொஞ்சமாக கம்போஸ்ட் ஒரு ஸ்பூன், கொஞ்சம் லிமிட் தொட்டினா ஒரு ஒரு ஸ்பூன் வந்து ஃபிஃப்டீன் டேஸ் வந்து போட்டுக்கிட்டே வரலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக பூத்துருக்கு எல்லா டேபிள் ரோஸும். ரெட் கலர் கூட இன்றைக்கி அதிகமாக பூக்கள் பூத்துருக்கு பாருங்கள். இப்போ நம்மளுக்கு ஒரு கிளை கிடச்சாலே சீக்கிரம் சீக்கிரமாக நீங்கள் நிறைய தொட்டி வச்சு நிறைய பண்ணி வச்சுக்கலாம். அதாவது ஃபுல்லாக ஒரு இப்போ ஒரு இந்த பிரான்ச்சஸ் இருந்ததுன்னா நீங்கள் வந்து பெரிய தொட்டிலேயே ஃபுல்லாக கட் பண்ணி வச்சிடலாம். நிறைய கிளை கட் பண்ணிடலாம். ஒவ்வொரு இலைக்கு ஒவ்வொரு வேர் பிடிச்சிரும். நீங்கள் ஒவ்வொரு இலை நட்டிங்கனாவே. தனியாக ஒரு நாளைக்கு டேபிள் ரோஸ்க்கு நான் வீடியோ பண்ணுறேன். ஏன்னா சாமந்தினா பார்க்குறாங்க, டேபிள் ரோஸ் வந்து கொஞ்சம் பேர் தான் பார்க்குறாங்க, அதுக்காக சொல்கிறேங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப டேபிள் ரோஸ் பிடிக்கும். டேபிள் ரோஸ் பிடிச்சவங்களுக்காக ஒரு நாள் நம்ம பண்ணணும். ஏன்னா டேபிள் ரோஸ் வந்து மழை காலத்துக்கு வந்து வராதுன்னு சொல்லுவாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, டேபிள் ரோஸ் எதுக்காக மழை காலத்தில் வராதுன்னா, வளரும், அதே சமயத்தில் பூவெல்லாம் வந்து தண்ணி பட்டு அழுகிடும், அதுக்காக தான் வராதுன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் பாருங்கள், நல்லா பிரான்ச்சஸ் நல்லா நீள நீளமாக வளர்ந்து தான் நிற்கிது, நல்லா பூக்களும் பூத்துது. நம்ம அது போல் எரு கொடுத்து கரெக்டாக பார்த்துக்கணும். அது தனியாக உங்களுக்கு வீடியோ பண்ணால் தான் அது புரியும். புதுசாக சாமந்தி செடி வாங்குனீங்கன்னா ரெண்டு பிரான்ச்சஸ் கட் பண்ணி வச்சிடுங்க. அதுக்கப்புறமா இந்த மண் வந்து இதே பாட்டிலே எப்படி வளர்க்குறதுன்னு கூட நான் வீடியோ பண்ணுறேன். ஏன்னா கொஞ்சம் பெரிய பாட்டாக வாங்குனீங்கன்னா அதில் பார்த்துக்கலாம். இதுவும் ரொம்ப சின்ன பாட்டு இருந்தாலும் எப்படி அதை போல் பார்க்குறதுன்னு சொல்லிட்டு கூட நான் வீடியோ பண்ணுறேன். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.